வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாவது சந்திர கிரகணம் எப்போது நிகழ்கிறது, அதன் தேதி நேரம் என்ன, இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியுமா, சந்திர கிரகணத்தின் போது செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்ன, கர்ப்பிணி பெண்கள் கடைபிடிக்கக்கூடியவை என்ன, அதுக்குண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் மீண்டும் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. முதல்ல சந்திர கிரகணம் என்றால் என்ன? சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை சீரமைக்கப்பட்டு சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையே பூமி அமைந்திருக்கும் போது சந்திர கிரகணம் நிகழ்கிறது. அதாவது அதன் நிழல் சந்திரனை மறைக்கும் போது முழு சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இதுதான் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இதன் கால அளவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டுக்கான சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 18ஆம் தேதி நிகழ உள்ளது. ஸோ கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியின் நிழலுக்குள் நிலவு கடந்து செல்லும் போது இந்த சந்திர கிரகணம் நிகழ்கிறது. சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் உலகம் முழுவதும் எப்போதும் மிகுந்த ஆர்வத்துடன் பார்க்கப்படும் நிகழ்வாகும். இந்த ஆண்டு சந்திர கிரகணங்கள் ஆல்ரெடி நடந்திருக்கு. ஏற்கனவே மார்ச் 25ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நிகழ்ந்தது. இப்போது இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18 2024ஆம் ஆண்டு அன்று நிகழ உள்ளது. ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருப்பதால் இது உலகின் பல பகுதிகளிலும் தெரியும் என்று சொல்லுகிறாங்க. இந்த சந்திர கிரகணமானது எப்போது நடக்கும் என்று பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி இந்திய நேரப்படி காலை 6:11 மணிக்கு நிகழ்கிறது. இந்த காலை சந்திர கிரகணம் 10:17 மணிக்கு முடிவடையும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 4 மணி நேரம் 6 நிமிடங்களாக இருக்கும். இந்த சந்திர கிரகணம் இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் உலகின் இரவு பகுதியிலிருந்து சிறப்பாக பார்க்கப்படும். இந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளிலும் பெனும் பிரல் கட்டணம் போலவே இந்த சந்திர கிரகணம் தெரியும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை ரொம்பவும் முக்கியமானதா. கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் பகவானை நினைத்து வழிபட வேண்டும். கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறி வெட்டவோ அல்லது உரிக்கவோ கூடாது. உணவு உண்ணக்கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியால் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது. கிரகணத்தின் போது செய்யக்கூடியவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உணவு மற்றும் தண்ணீரில் தர்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும்.
கிரகணத்துக்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகண காலத்தில் ஸ்தோத்திரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பன்மடங்காகும். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுதல் நன்மை உண்டாகும். சந்திர கிரகணம் முடிவடைந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையும். கிரகணத்தின் பிறகு கோயில்கள் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு தரிசனத்துக்காக வழிவிடப்படும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்தா ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். 2024ஆம் ஆண்டுக்கான கிரகணம் எப்போது நடைபெறும், இதற்குண்டான நேரம் தேதி என்ன, இந்தியாவில் தெரியுமா, செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை என்ன, அதை பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.